தொகாநிலை தொடர்கள் மொத்தம் ஒன்பது வகைகள் இருக்குது. நம்ம போன பார்ட் வீடியோவில் எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைமுற்று தொடர் இந்த மூணுமே நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பெயரெச்ச தொடர், வினையெச்ச தொடர், வேற்றுமை தொடர். இந்த மூன்று தெளிவாக பார்க்கலாம். நான்காவதாக பார்க்க போகிறது பெயரெச்ச தொடர், ஐந்தாவது வினையெச்ச தொடர். இப்போ இது ரெண்டுத்துக்கும் ரிலேஷன் இருக்குது, நான் கம்பைன் பண்ணி நடத்துகிறேன், கவனிங்க. முற்று பெறாத வினை, முற்று பெறாத வினை பாருங்கள், ரெண்டுத்துலையுமே ஒரே சென்டென்ஸ் தான் ஸ்டார்ட் ஆகுது. முற்று பெறாத வினை, அதாவது ஒரு தொடர் இருக்குது, அந்த தொடரில் முதல்ல வரக்கூடிய அந்த வார்த்தை முற்று பெறாத ஒரு வினைச்சொல்லாக இருக்கும். முற்று பெறாத வினைச்சொல்னால் நம்ம எச்சம்னு சொல்லுவோம். எச்சம்னா இன்கம்ப்ளீட், ஒரு முழுமை பெறாத சொல்லுன்னு அர்த்தம். அப்போ அந்த மாதிரி முற்று பெறாத அந்த வினை, அந்த முதல் வார்த்தை வந்து முற்று பெறாமல் வினையாக இருக்கும். அந்த வினைச்சொல்லானது பெயர் சொல்லை கொண்டு முடிஞ்சதுன்னா அது பெயரெச்ச தொடர். இந்த சொல்லானது பெயர் சொல்லை கொண்டு முடிஞ்சால் அது பெயரெச்ச தொடர். அதுவே அந்த முற்று பெறாத வினையானது வினைச்சொல்லை கொண்டு முடிஞ்சால் அது வினையெச்ச தொடர். உதாரணம் பாருங்க, கேட்ட பாடல். இந்த இடத்துல கேட்ட அப்படின்றது ஒரு வினை, ஆனால் முடியலை. கேட்டான், கேட்டால் இப்படி ஏதாவது முடிஞ்சிருக்கணும். எதுவுமே இல்லாமல் கேட்ட அப்படின்னு எச்சமாக இருக்குது. அதாவது அந்த வினை சொல்லானது முடியலை. அப்போ இது எச்ச சொல். முதல்ல அது என்ன எச்சம் அப்படின்றது எப்படி முடிவு பண்ணணும்? பக்கத்தில் வரக்கூடிய வார்த்தையை கொண்டு தான் முடிவு பண்ணணும். பக்கத்தில் வார்த்தையை பாருங்கள், பாடல். பாடல் அப்படின்றது ஒரு பெயர் சொல். என்ன பெயர் சொல் அப்படின்னா அது தொழிற்பெயர். நம்ம அறுவகை பெயர் சொற்கள் லோயர் கிளாஸில் படிச்சிருப்போம். பண்பு பெயர், குணப்பெயர், சினைப்பெயர், தொழிற்பெயர், இடப்பெயர், இந்த மாதிரி. ஸோ அந்த அறுவகை பெயர் சொல்ல ஏதேனும் ஒரு பெயரை தான் கொண்டு முடியணும். பாடல் அப்படின்றது அல்லுன்னு முடியுது. இந்த மாதிரி அல் விகுதி வந்ததுன்னா அது தொழிற்பெயர். உங்களுக்கு தெரியும், நம்ம இயல் ஒன்றில் தொழிற்பெயர் நடத்தியிருக்கேன், அதில் பாருங்கள். ஸோ அல் அப்படின்ற விகுதி வந்து முடியுது பாடல். அப்போ இது தொழிற்பெயர். அப்போ என்னது? இது ஒரு பெயர் சொல். அப்போ கேட்ட அப்படின்ற அந்த வினைச்சொல்லானது எச்சமாக இருக்குது, முடியல. பாடல் அப்படின்ற தொழிற்பெயரை கொண்டு, பெயர் சொல்லை கொண்டு முடியுது. அதனால் இது என்னது? பெயரெச்ச தொடர். கேட்ட பாடல், கேட்ட என்னும் எச்ச வினை பாடல் என்னும் பெயரை கொண்டு முடிந்துள்ளது. பாடல் அப்படின்றது தொழிற்பெயர், கவனம் வேணும். ஸோ பெயரை கொண்டு முடிந்திருக்கிறது, அதனால் இது என்னது? பெயரெச்ச தொடர். இன்னொரு க்ளூ கூட உங்களுக்கு கொடுக்குறேன் நான், இது கண்டுபிடிக்கிறதுக்கு. இப்போ பாடல் அப்படின்றது உங்களுக்கு பெயர் சொல்லான்னு கண்டுபிடிக்க தெரில அப்படின்னா கேட்ட அந்த வார்த்தையை பாருங்கள். லாஸ்ட்டு அந்த டா அப்படின்றது ஆ சவுண்டு, ஆ வரிசை எழுத்து இல்லையா, அந்த ஆ சவுண்டு வந்ததுன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா உம்முன்னு கூட சவுண்டு வரும் சில வார்த்தைகள் எண்டிங்கில். இந்த மாதிரி உம் ஆ இந்த ரெண்டு சவுண்டில் வந்து இந்த எச்ச சொல் முடியுது அப்படின்னா கண்டிப்பாக அது பெயரெச்சம். வினையெச்ச தொடர். இப்போ நான் அங்கேயே விளக்கமாக சொல்லிட்டேன் உங்களுக்கு. முற்று பெறாத வினை வினைச்சொல்லை கொண்டு முடிஞ்சால் அது வினையெச்ச தொடர். உதாரணம் பாருங்கள், பாடி மகிழ்ந்தனர். இதில் பாடின்றது எச்ச வினை, மகிழ்ந்தனர் அப்படின்றது வினைச்சொல். மகிழ்ந்தனர் இது வினைச்சொல் இது, சரிங்களா? இப்போ பாருங்கள், பாடி என்னும் எச்ச வினை மகிழ்ந்தனர் என்னும் வினையையே கொண்டு முடிந்துள்ளது. இப்போ நான் உங்களுக்கு ஒரு க்ளூ கொடுக்குறாங்க சொன்ன மாதிரி. இப்போ இந்த மகிழ்ந்தனர் அப்படின்றது வினைச்சொல்னு உங்களுக்கு கண்டுபிடிக்க தெரிலனா முதல்ல இருக்கிற வார்த்தையை பாருங்கள், பாடி. இந்த டீன்றது என்ன சவுண்டு? ஈ சவுண்டு. ஸோ ஈ வரிசை எழுத்து. ஸோ அப்போ ஈ சவுண்டு வந்தாலோ ஊ சவுண்டு வந்தாலோ கண்டிப்பாக அது வினையெச்சம் தான். வேற்றுமை தொடர். வேற்றுமை தொடர் நம்ம வேற்றுமை தொகையில் படித்த மாதிரி தான் கிட்டத்தட்ட. அந்த உருபுகள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐயால்கு இன்னது கண், ஐயால்கு இன் அது கண். ஸோ அந்த உருபுகள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு உருபு. ஸோ அந்த ஏழு உருபுகளில் வெளிப்படையாக வரும் ஏதேனும் ஒரு உருபு, புரியுதுங்களா? மறைஞ்சு வந்தால் அது தொகை, வெளிப்படையாக வந்தால் இது வந்து வேற்றுமை தொடர். நல்லா கவனிக்கணும் பேர் எழுதும்போது. வேற்றுமை தொடர் வேறு, வேற்றுமை தொகை வேறு. தொகைனா மறைஞ்சு வரும், இது தொடர், கவனம் வேணும். வேற்றுமை உருபுகள் வெளிப்பட அமையும் தொடர்கள் வேற்றுமை தொகாநிலை தொடர்கள் எனப்படும். பார்த்தீங்களா? வேற்றுமை உருபுகள் வந்து வெளிப்படையாக வரும், அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் இது. இப்போ உதாரணம் பாருங்கள், கட்டுரையை படித்தால். கட்டுரை படித்தால், இப்போ இந்த எய் என்ற வார்த்தை இல்லாமல் இருக்குன்னா இது வந்து தொகை, இரண்டாம் வேற்றுமை தொகைன்னு சொல்லணும். ஆனால் இங்கே என்னது? கட்டுரையை படித்தால் அப்படின்னு இங்கே வெளிப்படையாக நமக்கு வருது பாருங்கள். அப்போ இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வருது. ஐ என்னும் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்து பொருளை உணர்த்துகிறது. எனவே இது என்னது? வேற்றுமை தொடர். அடுத்து பாருங்க, அன்பால் கட்டினார். அன்பால், ஆள் என்பது மூன்றாம் வேற்றுமை உருபு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இது மூன்றாம் வேற்றுமை தொகாநிலை தொடர். இப்போ இதை சொல்லணுன்னா இரண்டாம் வேற்றுமை தொகாநிலை தொடர், அப்படிதான். அடுத்து பாருங்க, அறிஞருக்கு பொன்னாடை. அறிஞருக்கு பொன்னாடை, கூ கூனா நான்காம் வேற்றுமை உருபு. நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வர்றதுனால இது நான்காம் வேற்றுமை தொகாநிலை தொடர்.